ஓம் விஸ்வராவாய விஸ்வசித்யாந்தகேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நம. விஞ்ஞானரூபிய பரமானந்த ரூபிணை கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நம. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி காலை எட்டு மணி வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு பூசம். இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு தனிய நாள் கங்க சப்தமி, சர்க்கரா சப்தமி. சிறப்பான நாள். கங்கையில் ஞானம் செய்ய, குளிக்க, கங்கை நீர் வீட்டில் இருந்தால் அதுக்கு தொட்டு அபிஷேகம் செய்ய சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குல தெய்வங்கள் அல்லது பெருமாள் கோயில் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும், சிறப்பான பலனை தரும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் எண்ணம் ஈடேறும், மனசாந்தம் உருவாகும், சிறப்பான நாள். ரிஷபம் எடுத்த காரியத்தில் வெற்றி சாதனை புரியும், மிக சிறப்பான நாள். இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு தடைகள் விலகும், நலன் வந்து சேரும், நல்ல நாள். கடகம் கவலை மறைவும், நன்மை வந்து சேரும், சிறப்பான நாள். சிம்மம் எதிர்கால சிந்தனை மேலோங்கும், வாழ்க்கை திறன் மேம்பாட்டுக்காக முயற்சி செய்யும் நாள். கன்னி மன வெறுப்பு கோபம் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும், இல்லையே மனஸ்தாபம் உருவாகும். துலாம் தெய்வ பக்தி ஏற்படும், மனமகிழ்ச்சி உண்டாகும். குலதெய்வ வழிபாடு அல்லது தெய்வ ஆலயம் சென்று வழிபட மன சாந்தம் ஏற்படும்.
விருச்சிகம் எல்லோர் இடத்திலும் பரிவு உண்டாகும். அதனால் மனசாந்தம் மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு காரிய வெற்றி, ஆக்கம் உண்டாகும், மகிழ்ச்சி உருவாகும். மகரம் பொறுமை அமைதி தேவைப்படும். நிதானமுடன் இருக்க வேண்டும். இல்லையே சில பதற்றத்தினால் பிரச்சனைகள் உருவாகும். கவனம் தேவை. கும்பம் எடுத்த காரியத்தில் ஆர்வம் உருவாகும். அதனால் மன சில நேரம் சாந்தம், சில நேரம் சோர்வு உருவாகும். மீனம் சிக்கல் தீரும், சுப மகிழ்ச்சி உண்டாகும். தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நாள். மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன்: அஸ்வினி மன சங்கட்டம், பரணி சந்தோஷம், கிருத்திகை இடையூறுகள் ஏற்படும், ரோகிணி இனிமை சுகம், மிருக சீரிசம் பொறுமை தேவை, திருவாதிரை காரிய ஜெயம், புனர்பூசம் சின்ன வரவு, சற்று பொறுமையுடன் இருப்பது நன்மை பயக்கும், பூசம் நன்மைகள், ஆயில்யம் தடைகள் விலகும், மகம் மன துயரம், பூரம் மனப்பூரிப்பு, உத்திரம் இடைஞ்சல், சித்திரை கவனமுடன் இருக்க வேண்டும். அஸ்தம் இன்பம் கிட்டும், சுவாதி காரிய வெற்றி, விசாகம் சிறிய லாபம், அதே நேரம் சற்று பொறுமையுடனும் இருக்க வேண்டும். அனுசம் நல்லது நடக்கும். கேட்டை மன தெளிவு உடன் இருக்க வேண்டிய நாள். அவசரப்படக்கூடாது, கவனம் தேவை. மூலம் மனக்கவலை, பூராடம் மன மகிழ்ச்சி, உத்திராடம் சஞ்சலம், திருவோணம் சுகம் தேடி வரும் நாள். அவிட்டம் நிதானம் தேவை, சதயம் நினைத்தது நடக்கும்.
பூரட்டாதி சற்று பொறுமை, சிறு நன்மை கிடைக்கும். உத்திரட்டாதி நன்மைகள் தேடி வரும். ரேவதி மன உறுதியுடன் இருக்க வேண்டிய நாள், உறுதி ஏற்படும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். இன்றைய வார சூளை கிழக்கு. காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.